தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும்.
யோ மட்டும் இது ஹெட் பீஸ்.
இது அந்த முந்தானை.
ஆ அப்படி ஓ நிறைய வந்திருக்கு.
யா இருக்கா உங்களோட இதுக்கு நிறைய வந்திருக்கா? நிறைய அவ்வளோ காட்ட தேவையில்ல, சும்மா கொஞ்சம் ரெண்டு மூணு சண்டை பிடிங்க.
இப்போ என்ன நாங்கள் பிடிக்கிறது ஆ எங்களுக்கு தளபதி தான் கச்சேரி.
தளபதி கச்சேரி இல்லை, கிறிஸ்மஸ் கச்சேரி. யா எங்களுக்கு தளபதி தான் கச்சேரி. ஆ சரி, நல்லா தான் இருக்கு.
எங்களுக்கு எது போட்டாலும் நல்லா தான் இருக்கு.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
எப்படியும் பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் பாருங்க. பார்த்தா மட்டும் போதாது, ட்ரெண்டி கேர்ள்ஸுக்கு வந்து ட்ரெண்டிங்கான உடுப்பை எடுத்துட்டு போங்க. தமிழாக்கள் என்ன பார்த்து கொண்டு இருக்கீங்க? பார்த்தது காணும், போங்க போங்க போங்க.
ஸோ கடைசியாக வசந்தன் கிருஷை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன், அவர் தான் சொல்ல சொன்னவர், நான் சொல்லிட்டேன், பண்ணிருங்க.
எங்க நம்பி கச்சேரி, தளபதி கச்சேரி. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள், தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ தான் தை மாதம் துவங்கின போல இருந்துச்சு. அதுக்கிட்ட நவம்பர் வந்துட்டு அங்கே டிசம்பர் டிசம்பர் வந்தாலே சொல்ல வேண்டிய இல்லை, கச்சேரி தான். அதாவது கிறிஸ்மஸ், நியூ இயர், அங்கால தை மாதம், பொங்கல், அப்படி விதம் விதமான கச்சேரி இருக்குது நம்ம நாட்டில். கச்சேரி என்றா சும்மா போயிடுமா? வலிக்கிட்டு அழகா அழகாக போக தேவையில்ல. யா அதான் வலிக்கிட்டு அழகாக போக தேவையில்ல. நீங்கள்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க தேவையில்ல. எங்கே உடுப்பு இருக்குது? யா உடுப்பு எங்கே உடுப்பு இருக்குது, அங்கே உடுப்பு இருக்குன்ட்டு நானே உங்களை காட்டுவேன். எங்கே உடுப்பு இருக்குதுன்ட்டு அங்கே வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணால் சரி. ஆமாம், அப்படி ஒரு உடுப்பு கடைக்கு தான் வந்திருக்கிறேன். அதாவது ட்ரிங்கோல திருவண்ணாமலையில் இருக்கிற ட்ரெண்டி கேர்ள்ஸ்ன்னு சொல்லி உடுப்பு கடை திருஞான சம்பந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது. போடோனர், யா உங்களுக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கும். போடோனர் போடோனர் கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. திருஞான சம்பந்த வீதியில் ஔவையார் ஸ்ட்ரீட், ஔவையார் வீதி, ஔவையார் வீதி மூலையில் இருக்குது. சந்தி அந்த முடக்கில் இருக்குது இந்த ட்ரெண்டி கேர்ள்ஸ் உடுப்பு கடை. அங்கே தான் வந்திருக்கிறேன். வாங்க உள்ளே போய் என்ன மாதிரி கலெக்ஷன் இருக்குது, புது புது டிசைன் எல்லாம் இருக்குது, பார்ப்போம். பார்த்து என்ன மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவோம். வாங்க உள்ளே போவோம். இவங்க தான் அந்த ரெண்டி கேர்ள்ஸில் welcome to Sathyan cinema. சரி வாங்க உள்ளே போவோம். எக்ஸ்கியூஸ் மீ,
இவருக்கு வேற வேலையே இல்லை.
யா நான் தான் தெரியுமா?
சொல்லுங்க.
வீடியோ ஒன்று எடுக்கலாம்னு வந்திருக்கேன்.
ஐயோ வேணாம், தயவு செய்து நிம்மதியா இருக்க விடுறீங்களா எங்களுக்கு?
பா அது அதுக்கு தான் வந்திருக்கேன். வீட்டில் இருக்க நிம்மதி இல்லைன்னா இங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கேன்.
அதுக்கு என்ன நிம்மதியா இருப்பீங்க?
பார்த்தீங்களா? பாதுகாத்து விடுங்களேன். கிறிஸ்மஸ் வர வருது.
சரி எடுத்து தொலைங்க.
நன்றி நன்றி. இதுதான் ட்ரெண்டி கேர்ள்ஸ் சாம்ராஜ்யம். எல்லாம் கடுமையாக வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. சீசன் டைம் தானே.
எப்படி இருக்கு தமிழ்? வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி சாப்பிட்டீங்களா? சும்மா இருக்கீங்களா?
ஓ
வருத்தமோ?
சி நல்லா தான் இருக்கு.
இல்லை. என்ன புதுசாக வேலைக்கு எடுத்துருக்கீங்களா?
ஓ
சரி, ஓகே. என்னண்டா என்ன மாதிரி புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கா உங்களோட இதுக்கு?
ஓ நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கா? நிறைய அவ்வளோ காட்ட தேவையில்ல, சும்மா கொஞ்சம் ரெண்டு மூணு பார்ப்போமா?
சரி ஓகே.
சரி, என்ன மாதிரி இது என்ன இதா புதுசாக வந்த கலெக்ஷனா?
ஓ
என்ன பேர் இதுக்கு? சல்வாரா?
ஓ
சுடிதார்.
ஷல்வார்
ஆ, எடுத்து காட்டுங்களேன். இதுக்கு என்ன பேர்? பேர் ஒன்றும் இல்லையா?
தான் ஷல்வார்.
சல்வார் தான்.
ஓ இதுதான் இதோட பேண்ட்,
இது இதுக்கு என்ன பேர் சொன்ன நீங்கள்?
ஷோல், துப்பட்டா.
துப்பட்டா. மிக்சிங்கான துப்பட்டா.
இந்த பாருங்க,
இது ஜெலோ. இது நல்லா இருக்குது.
இதில் துப்பட்டா தான் இது.
அப்போ வாங்குறீங்க?
ஓ கண்டிப்பாக வாங்குவோமே.
பாருங்க, இதான் அதில் துப்பட்டா.
துப்பட்டாலே சேர்த்தஞ்சு தைக்கலாம், தைச்சி போடலாம் போல.
சும்மா ஐ செய்யறதுக்காண்டி நீங்க
நல்லா தானே இருக்கு. இங்கே பாருங்க, ஜில் ஜில் ஜில்லா.
நல்லா தான் இருக்கு.
பட் பாய்ஸ் எல்லாம் இப்படி போட மாட்டேங்கிறேன்.
இல்லை, மாரி படத்தில் அந்த தனுஷ் போட்டு திருவி அந்த அவ தச்சு தச்சு கொடுத்து கொடு.
தனுஷ் போட்டா நல்லா இருக்கும்.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, இந்த கதையை கொஞ்சம் கேளுங்கண்ணா. இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த இதுகளா?
புதுசா வந்தது. ம் இதில் பாருங்க, இது அதோட பேண்ட், ஷோல். இது
சோல்ட் இது நல்லா இருக்குண்ணா, பூ போட்டு.
ம்
இதை போட்டு நீங்கள் நான் டிக்டாக் பண்ணலையா?
பண்ணுவேன்.
ஆ, coming soon, I am waiting.
ம்
இல்லை, இவங்க யார் தெரியும் தானே? இவங்க பிரபல
அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை.
டான்சர்ஸ். இவங்க சிஸ்டர் ஒரு ஆள் இருக்காங்க, அப்புறம் காட்டுறோம். இல்லை, உண்மையாக அந்த டிக்டாக் வந்த புதுசில் நீங்கள் தான் அந்த டான்ஸ் ஆடி வீடியோ எடுத்து போடுற நீங்கள்.
நல்ல பர்பிள். ஓ
அதுக்கப்புறம் தான் இப்போ தான் கணக்கு பேர் டான்ஸ் ஆடிலாம் போடுறாங்க. நான் அப்போ நீங்கள் தான் அந்த டான்ஸ் ஆடி நான் பார்த்துருக்கேன்.
ஆ ம் அதான்டா உண்மைதான்.
வடி வடிவான டிசைனில் எல்லாம் அங்கே இந்தியனா?
ஓ
நல்லா இருக்கு.
நல்லா அடிச்சு விட்டு கலர் உண்டு. பேண்ட்
எங்க நீங்கள் கேட்க மாட்டீங்களா?
இப்படி வரும்.
நான் இப்போ உங்களுக்கு புதுசாக வந்து ஷல்வார் கலெக்ஷன்ஸ் தான் காட்ட போகிறேன். கலர்ஸும் இருக்குது, சைஸும் இருக்குது. பாருங்கள்.
கொஞ்சம் சத்தமாக
கலர்
கேட்கல.
அதில் பேன் வந்து க்ரீன் கலரில் வரும், எல்லாம் மல்டி கலர்.
இதுதான் ஷோ.
ஸோ நெக்ஸ்ட் இது ஃபுல் ஒயிட்டில் தான் வரும் எல்லாம்.
இதுதான் ஷால். ஷோல் பாருங்கள்.
ஆ நல்லா இருக்குண்ணே,
இங்கே ட்ரெண்டி கேர்ள்ஸ் கலெக்ஷன் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும் உண்மையாக தான்.
நெக்ஸ்ட் இது இதோட பேண்ட் வந்து ஒரு சேம் கலர், பட் ஷோல் வந்து க்ரீன் கலரில் வரும்.
ஆ
ஆஹா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
அடுத்து எப்படி ஒரு டிசைன் இருக்குது.
இது பூ போட்ட டிசைனா
பேண்ட் வராது,
ஷோல் மட்டும் வரும்.
நல்லா இருக்குது.
இதில் இன்னொரு கலர் இருக்கு.
இதுலையா
ஓ பிளாக்.
Black colour
sleeveless
ஸ்லீவ்லெஸ்ண்டா?
கையெல்லாம்
கையில்லாமல் போடுவாங்களே சில பேர்.
ஆஹாஹா, இல்லை சத்தியமாக தெரியா.
இதுக்கும் ஷோல் இருக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
ஷோல்
இதான் அதில் ஷோல் எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்குது இந்த டிசைன் எல்லாம்.
ம்
பூ போட்ட டிசைன், பூ போட்ட டிசைன் பிடிச்சவங்களே உங்களோட ஆட்களுக்கும் எடுத்து கொடுக்கலாம்.
இங்கே கூட ஆக்களுக்கு எடுத்து கொடுக்க வாரவர்கள் தான் கூட, அதுவும் பொடியனுகள்.
ஆட்களும் எடுத்து கொடுக்கணும். அதனால் நல்ல விஷயம் தானே, எடுத்து கொடுக்குறாங்க தானே.
ஆ அது சரி, உண்மையாதான்.
ஆ யா,
இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து பட்டு சாரி கலெக்ஷன் தான். அதுவும் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கிறது. வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்ப்போம்.
ஓகே
காட்டுறீங்களா?
ஓ டிசைன்ஸ் காட்டுறேன்.
ஆ காட்டுறேன் வாங்க.
இப்படி பூ போட்ட டிசைன்ஸ் இருக்குது.
வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தான்.
இது இது எவ்வளவு?
மூவாயிரத்தி தொள்ளாயிரம்
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும்.
எவ்வளோ மட்டும்.
அது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன்.
ஆ, இது யானை டிசைனா?
இல்லை பூனை டிசைன்.
இதில் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ, இது ரெண்டும் ஒரே டிசைன், ஆனால் கலர் டிஃப்ரெண்ட். என்ன
ம்
எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்குது.
ரிச் லுக்குன்னு இருக்குது, அப்படி இருக்குமா?
அப்படிதானே இருக்கு.
இல்லை
இது ஒரு டிசைன்.
கல்யாண வீட்டுக்கெல்லாம் கட்டி போவாங்க.
இல்லை சாரி நார்மலாக. ஓ ஓ கல்யாணம் வீட்டுக்கு கட்டி போவாங்க.
ஏண்டா இதில் ப்ளவுஸ் பீஸ் வந்து ஃபுல் பிளெயினாக தான் வரப்போகுது.
ம் ஆஹா, இதில்
சாரி மட்டும்தான் இவ்வளோ டிசைனோட வரும்.
ஆ ப்ளவுஸ் பீஸ் என்ன வரும்? ஒரு சா ஒரு சாரி ஒன்று பிரித்து காட்டுவீங்களா?
ஃபுல்லாக பிளெயினாக தான் வரும்.
இதான் இதில் ப்ளவுஸ் பீஸ்.
ஆ இதுதான் ப்ளவுஸ் பீஸ்.
இது ப்ளவுஸ் பீஸ்.
இதுக்கு தான் மட்டை இல்லாத இப்படி தான் வரப்போகுது ப்ளைனாக.
ஓ
இது
இல்லை, இதுதான் ப்ளவுஸ் பீஸ், மெரூன் கலர்.
ஓ இதுதான் ப்ளவுஸ் பீஸா?
ஓ நானே இப்படி தான் பார்க்குறேன். இது ஹெட் பீஸ்.
இது அந்த முந்தானை.
ஆ
ஓ அதான்.
யா
அதே தான்.
முந்தானை, இது ப்ளவுஸ் பீஸ்.
ஓ மெரூன் கலர்.
ஓ யா, நைஸாக இருக்குது. பூவெல்லாம் போட்டு
ம்
நல்லா இருக்குது.
ஸோ இப்போ நாங்கள் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் crop top collections.
தொண்டையில் வாங்கி இது Sound வராதா?
Crop top collections தான் பார்க்க போகிறோம். இப்போ கேர்ள்ஸ் கூட பெகி ஜீன்ஸுக்கு இப்படி க்ராப் டாப் தான் வேர் பண்ணுறாங்க. ஸோ காட்டுறேன் பாருங்கள் கலெக்ஷன்.
இதெல்லாம் புதுசாக வந்த கலெக்ஷனா?
ஓ
ட்ரெண்டி கேர்ள்ஸில் ட்ரெண்டிங்காக வந்த கலெக்ஷனா?
ஓ
ட்ரெண்டி கேர்ள்ஸில் ட்ரெண்டிங்கான கேர்ள்ஸ் இருக்கும்போது ட்ரெண்டிங்கான ட்ரெஸ் வராட்டி என்ன கதை இது?
உண்மைதான் உண்மைதான். ட்ரெண்டி கேர்ள்ஸில் ட்ரெண்டிங்கான கேர்ள் இருக்கும்போது ட்ரெண்டிங்கான ட்ரெஸ் காட்டி என்ன கதை இது? இது நல்லா இருக்கு. இது நீங்கள் போட்டு வீடியோ ஒன்றும் செய்யலையா?
பண்ணிருக்கனே.
பண்ணியிருக்கீங்களா?
ஓ எவ்வளோ போயிட்டப்பா. கூட பெட்டிக்லோ வவுனியா jaffna தான்
சைஸஸ் இருக்குது,
ஆஹா,
ஆர்டர்ஸ் வருது.
கலர்ஸ் இருக்குது.
ம்
இதில் சைஸஸும் இருக்கா?
ஓ
எக்ஸலும் இருக்குது, டபுள் எக்ஸலும் இருக்கா?
ஓ இல்லை, ஆனால் இது கட்டிங் கொஞ்சம் இது வந்து பெருசாக தானே போடுறது, அதனால மீடியம் சைஸ் ஆட்கள் கூட லார்ஜ் வேர் பண்ணாதான் ஓகே
யா. ஆ, இதெல்லாம் டூ கே கிட்ஸுக்கு தான் சரி வரும்.
அப்படின்னு சொல்ல முடியாது. கேர்ள்ஸுக்கு
கேர்ள்ஸ், அதான் டூ கே கேர்ள்ஸ் அந்த அந்த அவங்க தானே இந்த இப்படியான அந்த உடுப்பெல்லாம் போடுற இப்போ.
ஏய் நைன்டிஸ் கிட்ஸ் தானே போடுறோம்.
இப்போ எங்க டூ கே கேர்ள்ஸ் சும்மா கிளாஸுக்கே பெகி ஜீன்ஸ் தான் போட்டுட்டு போகுது, Cargo pant.
யா, டூ கே கிட்ஸ் பார்த்தீங்களா?
ஷே, நாங்க அப்பவே டொப்ஸும் லெகினும்.
நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அடக்கம் முடக்கமாக சாரி கட்டி.
ஓகே
ஆமாம், டான்ஸுமா கதைங்களே.
நாங்கள் இப்போ ஃபேன்சி சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம்.
ம்
பாருங்க, காட்டுறேன்.
யா, காட்டுங்களேன்.
எல்லாமே லைட் கலர்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி நானூறு. இது பார்ட்டி வேர்ஸ், ரிசப்ஷன், இப்போ கிறிஸ்மஸ் கூட வரப்போகுது.
யா, கிறிஸ்மஸ் சீசன் வேறு வரப்போகுது.
ம் அதுக்கு நாங்கள் பெரிய ஆஃபர் ஒன்று கொடுப்போம்.
கச்சேரி தான் அங்கால. அதெல்லாம் த தளபதி கச்சேரி இல்லை, கிறிஸ்மஸ் கச்சேரி.
அதான் நாங்கள் எங்களுக்கு தளபதி தான் கச்சேரி.
யா, எங்களுக்கு தளபதி தான் கச்சேரி.
இந்த சாரீஸ்
அதெல்லாம் அவரை லாஸ்ட் படம் வேறு கவலையாக இருக்குது.
இல்லை, அவர் நடிப்பேன்.
இல்லை இல்லை, அவர் அரசியலுக்கு போகணும்.
இல்லை, அவர் நடிக்கிறார்,
அவர் நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும்.
அவர் நடிப்பே.
அவர் நடித்ததை காணும். அவர் அங்கே
இல்ல, அவர் என்கிட்ட சொல்லிட்டு நடிக்கிறார்.
இந்த பாருங்க,
உங்கள்கிட்ட சொன்னவரா சொல்லியிருப்பார், வாய்ப்பு இருக்குது.
இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பிளெயினாக தான் வரும். என் சாரி ஃபுல்லாக டிசைனாக வரபடியால்.
ஆஹா, டிசைனராக நீங்கள் தான்.
ம் இங்க பாருங்க, இப்படி தான் வரும்.
ஆ, ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்படி தான் இருக்கு இந்த சாரி.
அந்த பிஓபி கை உடைஞ்சாக்கள் கையை தொங்க போடாமல் கழுத்துக்கு மேலே கட்டி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி
அதை தானே பார்த்து பார்த்து ரசிக்கிறாங்க எல்லாரும்.
வடிவாக இருந்தால் பார்ப்பாங்க தானே.
பாருங்க, நல்ல கலர்ஸ் எல்லாம்.
ஆனால் அதுவும் நல்லா தானே இருக்கிற ஒரு ரிச் லுக் அடிக்கும் அந்த அப்படி கையை தொங்கப்பட்டு போகிறது.
ஓ ப்ளவுஸ் பீஸ் இப்படி தான் வரும்.
ஆஹா,
இந்த கலர்ஸ்
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் சொன்ன நீங்கள்?
நாலாயிரத்தி நானூறு.
நாலாயிரத்தி நானூறு மட்டுமே.
எஸ்,
ஆ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு.
இந்த கலர்
க்ரீன் கலர், சிங்குச்சா.
ப்ளூ இன்னொரு டிசைன்ஸில் இருக்குது.
ம்,
அதுக்கு ப்ளவுஸ் பீஸ் தனியாக வரும். பார்த்தீங்கன்னா சாரி இப்படி, இது ப்ளவுஸ் பீஸ்.
இது என்னது ப்ளவுஸ் பீஸா? இது கொஞ்சம் ரிச்சாக இருக்குண்ணே.
ம் ஃபுல்லாகவே இப்படி தான் வரும்.
இப்படி தான் இருக்கு. இதில் என் கலெக்ஷன் இருக்கா?
ஓ, இது லைட் பிங்க்.
இதில் பேசாமல் இந்த இவங்களோட ஃபோட்டோ விட்டுட்டு உங்களோட ஃபோட்டோ அடிச்சு விட்டுருக்கலாமே.
இருங்களேன், அதுக்கெல்லாம் டைம் இருக்கு. இந்த கலர்,
யா,
இந்த கலர்.
இப்போ அடுத்து என்ன என்ன இது?
எங்கள் ஷாப்பில் வந்து நாங்கள் ரெண்ட்டுக்கு ஜுவல்ஸ் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆஹா, ரெண்டு ரெண்டு
ஸோ அந்த ஜுவல்ஸ் பார்ப்போம். ரெண்டு இல்லை,
ரெண்ட்டுக்கு
ஆ ஆஹா ஆஹா, அந்த கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு,
ரெண்ட்டுக்கு. ஆ, எல்லாத்துக்கும்.
ஷூட்டுக்கு
சூட்டுக்கு, சாமத்துக்கு.
ஓ
இப்போ
உங்களுக்கு குரல் வருமா?
கொடுக்கணும்.
மட்டும் குரல் வருது பார்த்தீங்களா?
இது ஜிமிக்கி,
நான் வீடியோவில் இல்லை தானே.
இது ஜிமிக்கி. இதெல்லாம்
இது உச்சி வரி, உச்சி.
என்னது? உச்சி. ஆ, உச்சி வரி நல்லா தான் இருக்கு.
எங்களுக்கு எது போட்டாலும் நல்லா தான் இருக்கு.
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக, அது உலகம் அறிந்த உண்மை.
இது ஒட்டியானம். கொஞ்சம் தட்டி இந்த காட்டில் தான் விளங்கும்.
இருங்களே.
ஒட்டியானம்.
அடுத்தது காசு மாலை இல்லை,
காசு மாலை இல்லையா? அவ சந்திரமுகி கொண்டு போயிட்டா.
காசு மாலை இருக்கு.
ஓ நைட்டு கொண்டு தருவா.
அது வந்து ரெண்ட்டுக்கு இல்லை, சேல் பண்ணுறதுக்கு வச்சிருக்கோம். இது வந்து தலைக்கு பின் பின்னல் பின்னினா குத்தி விடுவாங்க.
கூந்தலுக்கு தாங்க.
இது வந்து மயில் டிசைன் வச்சது.
எல்லாம் மயில் டிசைனா?
ம்
இது கைக்கு வரும்.
கைக்கண்டா? ஆ ஆ,
உண்மையிலே கலெக்ஷன்ஸ் இருக்கு
நிறைய கலெக்ஷன் இருக்கா? ஒன்று ஒன்றா பார்ப்போமா?
பாருங்க. ஓ ஒன்று பாப்போம்.
இது
தோடு.
இது யார் இவர்? லக்ஷ்மியா?
அது எனக்கு ஓ லக்ஷ்மி தான்.
லக்ஷ்மி. ஆ
இது ஃபுல் செட், ஃபுல் செட் வரும்.
ஆ ஆ இதெல்லாம் இதில் கொடுக்குறீங்களா?
ஓ ரெண்டு.
கல்யாண வீடுகள், ஃபோட்டோ ஷூட், காது குத்து ஃபங்க்ஷன்.
ம் ஓ எல்லாத்துக்கும்.
அந்த ஃபங்க்ஷனுக்கு இப்படி யாரும் வலிக்கிட்டு பாடினாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் சவுண்ட் வருது.
அடுத்து இப்படி உண்டு.
இது பிரம்மாண்டமாக நல்லா இருக்கு.
ம்
இது எடுத்து பார்க்கலாமா?
ஓ
கவனம், கலந்து விழுந்துட போகுது.
தோடு இப்படி
இது வெயிட்டாக இருக்குது. இதை போட்டால் இந்த பிள்ளை விழுந்துருங்கள.
வெயிட்டாக இருக்கு.
பண்ணியிருக்கேன், விழலை.
நல்லா இருக்குது. ஆனால் வெயிட்டாக இருக்கே.
பஸ் அவ்வளோ வெயிட்டெல்லாம் இல்லை.
இதோ ஏற்கனவே அஞ்சு கிலோ,
சரி, இதை போட்டு சரி இன்னும் ஒரு நிறைய கிலோ மாதிரி இருக்கட்டும்.
இதில் கிலோ கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்.
ஆ
மெல்லமாக நடந்து போவோம், அவ்வளோதான்.
அடுத்து இப்படி ஒன்று இருக்கு.
எல்லாம் நகைன்றது லக்ஷ்மி தானே என்ன?
ம் இது வந்து இதுக்கு ஃபுல் செட் வராது. இந்த இயரிங்ஸும் அந்த மாலை ம் மட்டும்
இந்த கழுத்துக்கு இது க இதுக்கு என்ன சொல்கிற? நெக்லஸா? இல்லை அப்படின்னு சொல்லலாமா?
நெக்லஸ் தான். ஆரம்னு சொல்லுவாங்க.
என்னது?
ஆரம், அதாவது இப்படி நீட்டாக போடுறது ஆரம்ன்றவாங்க.
ஆரம். ஆ ஆ ஆ ஆ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ். அப்போ எங்களுக்கு
ஷூ நைன்டிஸ் கிட்ஸ்ன்னா ஓ
இதை சொல்லி சொல்லியே சமாளிச்சுட்டு போயிடுங்க.
நெத்தி சுட்டி, ஒட்டியானம் அப்படி தான் தெரியும்.
காசு மாலை.
காசு மாலை
ம் இதுதான் இதில் தோடு. நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குது. ஓ சொல்லுங்கள். அப்புறம்
எங்கள்கிட்ட அப்படி மட்டும் இல்லை, இப்படியும் ஐட்டம்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா, ஸ்டிச் பண்ண மாதிரி ப்ளவுசஸ் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக சாரி ப்ளவுசஸ், இப்போ ட்ரெண்டிங்காக வியர் பண்ணுற மாதிரி சாரி ப்ளவுசஸும் இருக்குது.
அப்படின்னா ஆஹா ஆ
இதில் ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்குது. மற்றது எங்களோட ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குது. மற்றது அஞ்சூறுலேருந்து ஆயிரம் வரைக்குமான கிஃப்ட் வவுச்சர்ஸ் இருக்குது. ஸோ கைஸ், நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க.
ட்ரெண்டி கேர்ள்ஸ் உடுப்பு கடை.
ஸோ உங்களோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு திருஞான சம்பந்தர் ஸ்ட்ரீட், பேச்சியம்மன் கோயில் போகிற சந்திலேயே இருக்குது. எங்கள்கிட்ட நீங்கள் ஆன்லைன் ஆர்டர்ஸும் பண்ணிக்கொள்ளலாம். எங்களோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணணும்டா சவர் இருபத்தி ஆறு இருநூற்றி இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு ஆ எண்பத்தெட்டு கீழே இருக்க நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள்.
நான் நான் கீழே கீழே நம்பரை போட்டு விட்றேன். ஓகே. நீங்கள் அந்த லைவ் செய்கிற நீங்கள் நல்லா இருக்கிறதா?
ஓ, நான் தான் லைக் பண்ணுங்கள் எல்லாரும்.
இது லைவேயா?
லைவ்
அப்போ எங்கள் எங்கள் எந்த சேனலில் இல்லை.
அண்ணாட சேனல்லையும் லைக் பண்ணுங்கள்.
சாரியோட சேர்த்து இந்த பொம்மையும் கொடுப்பீங்களா?
எப்படியும் பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் பாருங்க. பார்த்தா மட்டும் போதாது, ட்ரெண்டி கேர்ள்ஸுக்கு வந்து ட்ரெண்டிங்கான உடுப்பை எடுத்துட்டு போங்க.
ஸோ கடைசியாக வசந்தன் கிருஷை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன், அவர் தான் சொல்ல சொன்னவர், நான் சொல்லிட்டேன், பண்ணிருங்க.
பேமெண்ட் என்ன மாதிரி தாரீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, Transfer பண்ணி விடுறேன்.
Okay okay sure.
Okay okay
Okay
Okay, bye
okay bye
bye
guys, bye bye bye.
bye bye bye.
bye.
கொஞ்சம் வாய்ஸை பார்த்துக்கொள்ளுங்க.
தமிழாக்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கீங்க? பார்த்தது காணும். போங்க போங்க போங்க.